ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மச்ச சாஸ்திரம் என்பது மனித உடலில் இயற்கையாக தோன்றும் மச்சங்களின் அமைவிடத்தை வைத்து ஒருவருடைய குணாதிசயங்கள் மற்றும் எதிர்கால பலன்களை கணிக்க உதவும் ஒரு பண்டைய சாஸ்திரமாகும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடலில் எந்தெந்த பாகங்களில் மச்சம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று விரிவாக கூறுகிறது. நெற்றியில், கன்னத்தில், கைகளில், கால்களில் என ஒவ்வொரு இடத்திலும் மச்சத்திற்கு தனித்தனி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த சாஸ்திரம் மச்சங்களின் நிறம் மற்றும் வடிவத்தின் அடிப்படையிலும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பலன் மாறுபடுகின்றது. உடலில் சில இடங்களில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டம் என மச்சம் சாஸ்திரம் கூறுகின்றது. இது நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்துடன் தொடர்புடையதாக நல்ல மற்றும் கெட்ட பலன்களை தருவதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மச்சங்கள் நம்முடைய வாழ்க்கை, பணம், பயணம், வேலை, உறவுகள் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நெற்றியில் மச்சம் இருந்தால் நீங்கள் புத்திசாலியாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நீங்கள் நல்ல தலைவராக இருப்பீர்கள். உங்கள் வேலையில் பெரிய வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் உங்களுக்கு பணம் சேர்ப்பதில் திறமை இருக்கும். பணத்தை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. பாதத்தில் மச்சம் இருந்தால் உங்களுடைய பயணம் மிகவும் பிடிக்கும். மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். மற்றவர்களை வழிநடத்தும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். காதில் மச்சம் இருந்தால் நீங்கள் அறிவாளியாக இருப்பீர்கள். நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நீங்கள் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ்வீர்கள். தோள்பட்டையில் மச்சம் இருந்தால் நீங்கள் பொறுப்புள்ளவராகவும் கடினமாக உழைப்பவராகவும் இருப்பீர்கள். உங்கள் வேலை மற்றும் உறவுகளில் நல்ல நிலை இருக்கும். முதுகில் மச்சம் இருந்தால் நீங்கள் நேர்மையானவராகவும் வெளிப்படையானவராகவும் இருப்பீர்கள். மக்கள் உங்களை நம்புவார்கள். காலப்போக்கில் நீங்கள் பெரிய விஷயங்களை சாதிப்பீர்கள். கழுத்தில் மச்சம் இருந்தால், குறிப்பாக கழுத்தின் பின்புறத்தில் இருந்தால் திடீரென பணம் அல்லது வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல ஆச்சரியங்கள் உங்களை தேடி வரும். கன்னத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள் உறுதியான மனதுடன் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அமைதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். புருவத்தில் மச்சம் இருந்தால் காதல் மற்றும் பணத்தில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு உதவக்கூடிய நல்லவர்களை நீங்களே சந்திப்பீர்கள்.
அவர்கள் உங்களை வெற்றிக்கு வழி நடத்துவார்கள். இதனால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.